வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகே சித்தார்த் அப்படின்னு பண்ணி இன்னைக்கு 27 2024 ஜூலை 27 2024 மதுரை மீனாட்சியை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். அங்க பாருங்க, அப்படியே முளைப்பாரி வந்துட்டு இருக்கு பாருங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதமா முளைப்பாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு பாருங்க. அத்தையோட திருக்கோயிலுக்கு, மதுரை மீனாட்சியோட திருக்கோயிலுக்கு முளைப்பாரி வந்துட்டு பாருங்க. நான் இதை தான் சொன்னேன், டைமிங் கரெக்டா வந்து பார்த்தோன்னா 6:15 வந்து பார்த்தோன்னா ஆகுது. மேற்கு கோபுர வாசல்ல இருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா பாத்தீங்களா, முளைப்பாரி எடுத்து வந்து பார்த்தோன்னா கட்டுவாங்க. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு, ஒரு அபிஷேகத்துக்கு, ஒரு புதுசா ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கும் போது பதவியேற்று வந்து பார்த்தோன்னா போறாங்க. இன்னும் மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் நடந்திருக்குன்னா மட்டும்தான் முளைப்பாரி வந்து பார்த்தோன்னா கட்டுவாங்க. ஒரு கோயில் திருவிழானா வந்து பார்த்தோன்னா கட்டுவாங்க. மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடந்தாதான் வந்து பார்த்தோன்னா கட்டுவாங்க. கரெக்டா இப்பதான் வந்து பார்த்தோன்னா வர சொன்னாலே ஈவினிங் வந்து பார்த்தோன்னா 6:15 வந்து பார்த்தோன்னா ஆகுது. 6:15க்கு வந்து பார்த்தோன்னா வரும்போது இப்படி ஒரு தரிசனம். அங்க பாருங்க, இன்னும் மக்கள் வந்து பார்த்தோன்னா அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, மக்கள் இன்னும் அந்த முளைப்பாரிக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி, செம்ம வந்து பார்த்தோன்னா ஹாப்பி. நான் இதை தான் அடிக்கடி சொல்லுவேனே, அவ வர சொல்றான்னா ஒரு காரணம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதுவும் அந்த பர்டிகுலர் டைமிங்க்கு வர சொல்றா அப்படின்னா ஒரு காரணம் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு சொல்லுவேன். சேம் அதே மாதிரி இந்த டைம் வந்து பார்த்தோன்னா வர சொன்னா முளைப்பாரி தரிசனத்தை வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டேன். ஆல்ரெடி இதே மாதிரி நிறைய Miracle வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் கிரியேட் பண்ணிட்டே இருக்கா. தொடர்ந்து 8வது முறையாக வந்து பார்த்தோன்னா நம்முடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்றதுக்காக செம்ம சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டீங்களா. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. என்ன வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வந்தோம்னா அந்த ஒரு விஷயங்கள் பரிபூர்ணமா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு தான் நீங்க இருந்து கிளம்புவோம். ஆல்ரெடி பல விஷயங்கள் வாங்கியாச்சு. அதே மாதிரி என்னைய பார்க்கறதுக்காக வேற வேற வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல இருந்து மிக முக்கியமான பாலிடிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்த மிக முக்கியமான விவிஐபிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மதுரை மீனாட்சி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அவ உத்தரவு கொடுத்தானா நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கு தயாரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். இல்லை அவ உத்தரவு கொடுக்கல அப்படின்னா மேபி எப்போ உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாலோ அப்போ சந்திக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்றம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. 8வது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பாரியோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. ரொம்ப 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 சந்தோஷங்கள். நல்லதாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், ஆன்மீகமே வந்து பார்த்தீங்கன்னா செழிக்கட்டும், மதுரை மீனாட்சியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளட்டும், நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. மதுரை மீனாட்சியே சரணம், மதுரை மீனாட்சியே சரணம், மதுரை மீனாட்சியே சரணம். நன்றி.